அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு நிர்வாக சீர்திருத்தங்கள், தீர்ப்பாயங்கள். அதாவது இந்த நிர்வாகம் சீர்திருத்தங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீமில் என்னென்னலாம் பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனை எந்த வகையில் நமக்கு பயன்பாடு இல்லாமல் போகுது, அப்படி பயன்பாட்டுக்கு வரும்னா அதில் இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் என்ன, எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அப்போ இது எந்த விதமாக திருத்தலாம் அப்படி என்பதை தான், அல்லது எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொளி. வாங்க, நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் தீர்ப்பாயங்கள் பற்றி பார்க்கலாம். பின் வருபவை தொடர்பான குற்றச்சாட்டுகளை கவனித்தல். இங்கே யார் பாதிக்கப்படுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் பெண்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கூறக்கூடிய இடமாக இது இருக்குது. பெண்களின் உரிமையை பறித்தல், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல் மற்றும் சமத்துவ மேம்பாடு நோக்கங்களுக்காகவும் இயற்றப்பட்ட சட்டங்களை அமலாக்காமல் இருத்தல். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை குறைப்பதையும், பெண்களின் நலவாழ்வினை உறுதி செய்வதையும், பெண்களுக்கு நிவாரணம் வழங்குவதையும் நோக்கமாக கொண்ட கொள்கை முடிவுகள், வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் பின்பற்றாமல் இருத்தல். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் மற்றும் பாரபட்சம் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறப்பு விசாரணை மற்றும் ஆய்வு ஆகியவற்றை கோருதல். மேலும் அவற்றுக்கான காரணங்களை கண்டறிந்து அவற்றை சரி செய்வதற்கான திட்டங்களை பரிந்துரை செய்தல். பெண்கள் அனைத்து துறைகளிலும் பிரதிநிதித்துவம் பெறவும், அவர்களுக்கு இடையூறாக இருப்பவற்றை கண்டறியவும், வேலை செய்யும் இடத்தில் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியவற்றை குறைக்கவும், பெண்களின் உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் தேவையான மேம்பாடு மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் தேவையான மேம்பாடு மற்றும் கல்வி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் இது வழிகாட்டுதுன்றாங்க. ஒரு மாநில அல்லது யூனியன் பிரதேசத்தில் பெண்கள் வளர்ச்சியையும் மேம்பாட்டையும் மதிப்பீடு செய்து, பெண்கள் கைதிகளாக வைக்கப்பட்டுள்ள இடங்களை ஆய்வு செய்து, தேவைப்பட்டால் எடுக்க வேண்டிய தீர்வு நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இணைந்து எடுத்தல். பெண்களின் அமைப்பு பாதிக்கக்கூடிய விவரங்களை உள்ளடக்கிய நிதி விவகாரங்களை கவனித்தல். பெண்கள் பற்றியும் அவர்களுக்கு உண்டான கஷ்டங்களை பற்றியும் அரசுக்கு அறிக்கையளித்தல். மத்திய அரசால் இக்குழுவிற்கு அனுப்பப்படும் மற்ற விவகாரங்களை கவனித்தல். இப்போ நம்ம பார்த்தோம், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிப்படையான சிக்கல்கள் மற்றும் அவங்க வேலை செய்கிற இடமா இருந்தாலும் இல்லை சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம போனாலும் சரி, அல்ல அவங்கள வந்து குறைவாக மதிப்பிடக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடமாக தான் இந்த தீர்ப்பாயங்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய குழு. இந்த குழுவுடைய வேலை என்னென்னா, தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியத்தை அரசியலமைப்பில் உருவாக்கிய இந்தியர்கள் அறிந்திருந்தனர். எனவே இத்தகைய நலிவடைந்த பிரிவினர் சமூக, கல்வி மற்றும் பொருளாதார நலனை காப்பதற்காக அரசியலமைப்பில் சில விதிகளை உருவாக்குனாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா சரத்து 338 பிரிவுக்கும் கீழே பாதுகாப்பு அம்சங்கள் பல இயற்றினாங்க. குடியரசுத் தலைவருக்கு ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது தேவைப்படும் போதோ அறிக்கையை அளிக்கவும் சிறப்பு அதிகாரியை நியமிக்கவும் இந்திய அரசியலமைப்பு வழிவகுக்குது. தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அம்சங்களை நடைமுறைப்படுத்துவதை மேற்பார்வையிடுவதற்கு பல உறுப்பினர்களை கொண்ட தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான குழு முத முத 1978 அமைக்கப்பட்டது. இப்பிரிவினர்கள் தொடர்பான விவகாரங்களின் மீது தேசிய அளவிலான ஆலோசனை அமைப்பு செயல்படுவதற்காக இக்குழு 1987 தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய குழு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் முன்பிருந்த ஆணையர் அலுவலகங்கள் இக்குழுவின் கீழ் கொண்டு வரப்பட்டன. 1990ஆம் ஆண்டு சரத்து 338 65வது திருத்தம் சட்டம் 1990இன் மூலம் திருத்தப்பட்டது. 1990ஆம் ஆண்டு சரத்து 338 அரசியலமைப்பு 65வது திருத்தம் சட்டம் 1990 மூலம் திருத்தப்பட்டது. மேலும் இப்பிரிவினருக்காக முன்பிருந்த ஆணையர் அலுவலகங்களுக்கு பதிலாக இக்குழு 12/3/1992 முதல் அமைக்கப்பட்டது. இக்குழுவுடைய தலைமை பார்த்திங்கன்னா டெல்லியில் அமைஞ்சிருக்கு. இந்த அலுவலகத்தை அடிப்படையாக கொண்டு 16 மாநிலங்களில் அலுவலகங்கள் கொண்ட ஒரு சட்ட அமைப்பு உருவாச்சு. 89 சட்ட திருத்தம் 2003 என்ன சொல்லுதுன்னா, பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியினர் ஆணையம் என தனித்தனியே பிரிக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் சரத்து 338, பழங்குடியினர் ஆணையம் சரத்து 338 பகுதி ஏ இது பின்வருபவர்களை உள்ளடக்கியது. என்னென்னா, ஒரு தலைவர், இன்னொரு துணைத் தலைவர் மற்றும் 5 உறுப்பினர்களை கொண்டது. இந்த குழுவினுடைய கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்குழு பின்வரும் பணிகளையும் கடமைகளையும் முக்கிய செயல்பாடாக கொண்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு அல்லது பிற சட்டங்களின் கீழ் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அம்சங்களை ஆய்வு செய்வது, அவ்வம்சங்களின் செயல்பாட்டினை மதிப்பீடு செய்வது, தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் உரிமைகளை பற்றி தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரித்தல், இப்பிரிவுகளைச் சார்ந்த மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக திட்ட நடைமுறையை வகுப்பதில் பங்கேற்பது மற்றும் ஆலோசனை கூறுவது, மேலும் இம்மக்களின் வளர்ச்சியை மதிப்பீடு செய்வது. இப்பிரிவினருக்கான பாதுகாப்பு அம்சங்களின் செயல்பாட்டினை குடியரசுத் தலைவருக்கு ஆண்டிற்கு ஒரு முறை அல்லது தேவைப்படும் சமயங்களிலோ அறிக்கை அளித்தல். இப்பாதுகாப்பு அம்சங்களை மேலும் நல்ல முறையில் நடைபெறுத்தவும் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் நலவாழ்வுக்கு ஒரு மாநில அல்லது யூனியன் பிரதேச அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை அவ்வறிக்கை பரிந்துரைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அரசியல் அமைப்பு சார்ந்த அமைப்புகள், நிதிக்குழு, நீதி அமைப்பு சரத்து 280 பகுதி 12 குடியரசுத் தலைவரால் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நியமனம் செய்யப்படுது. இதில் யார் யார் இருப்பாங்க? இதனுடைய அமைப்பு என்னென்னா தலைவர், 4 உறுப்பினர்கள். முதல் நிதி ஆணையம் வந்து KC Niyogi அப்படின்ற ஆணையமும், 14வது நிதி ஆணையம் YV Reddy, 15வது நிதி ஆணையம் NK Singh ஆகிய அமைப்புகள் இதில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வரைய தீர்வு, வரி வருமானத்தை மத்திய மாநில அரசுகளிடையே பகிர்ந்தளிப்பது, மானியம் பற்றி 275 ஆக்ட் சொல்லுது. இந்திய திரள் நிதியிலிருந்து மாநிலங்கள் வழங்கப்படும் நிதி அளவை சமூக நலத்திட்டங்கள், பேரிடர் மேலாண்மைக்கு செலவு செய்வது. மாநிலங்களில் மாநில நிதி ஆணையம் பரிந்துரையின் பேரில் மாநில திரள் நிதியை உயர்த்த ஆலோசனை செய்து பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சிகளுக்கு வழங்கும் நிதி அளவை உயர்த்த பரிந்துரை செய்து, குடியரசுத் தலைவர் குறிப்பிடும் நிதி குறித்த விஷயங்களில் அறிவுரை வழங்குவது, குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிப்பது. அடுத்து பார்த்திங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி. இது என்னன்னா முக்கியமானது. இது வந்து வினா வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய டைம் இதை கேட்டிருக்காங்க. சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம். ஜிஎஸ்டி விதியை பற்றி பேசக்கூடிய ஆக்ட் எதுனா 279 ஏ. ஜிஎஸ்டி சட்டம் கொண்டு வந்ததுன்னா 101வது சட்டம், ஆக்ட் 101. ஜிஎஸ்டி சட்ட திருத்த மசோதா வந்து ஆக்ட் 122, 122. ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் வந்து 12/9/2016. இது அடிக்கடி கேட்ட வினா. ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் அஸ்ஸாம், இரண்டாவது மாநிலம் பீகார், தமிழகம் வந்து 28வது மாநிலமாக ஏற்றுக்கிச்சு. ஜிஎஸ்டி காரணமாக நீக்கப்பட்ட சரத்து வந்து 268A. சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ள அட்டவணை பார்த்திங்கன்னா 6, 7. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மீண்டும் ஒரு முறை, ஜிஎஸ்டி விதி 279A, GST சட்டம் 101, ஜிஎஸ்டி சட்ட திருத்த மசோதா 122. ஜிஎஸ்டி சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 12/9/2016. ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் அஸ்ஸாம், இரண்டாவது மாநிலம் பீகார், தமிழகம் 28வது மாநிலம். ஜிஎஸ்டி காரணமாக நீக்கப்பட்ட சரத்து 268A. சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ள அட்டவணை 6 மற்றும் 7.
இப்போ இதுவரை நம்ம அரசியல் அமைப்பு சார்ந்த திட்டங்களை பார்த்தோம். அரசு அமைப்பு சாராத அமைப்புகள் பார்த்திங்கன்னா திட்டக்குழு 1950 மார்ச் 15ஆம் நாள் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு இந்தியாவின் எதிர்கால குறிக்கோள்களை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தீர்மானிக்கும் வகையில் விரிவான திட்டத்தை உருவாக்கும். இந்திய பிரதமர் திட்டக்குழுவின் தலைவராவார். துணைத் தலைவர் ஒருவர் நியமிக்கப்படுவார். இவரே குழுவின் உண்மையான நிர்வாக தலைவராவார். இவர் 5 ஆண்டு திட்ட வரைவு அறிக்கை உருவாக்குவதற்கும் அதை அமைச்சரவையில் சமர்ப்பிப்பதற்கும் பொறுப்புடையவர். இவர் கேபினட்டில் நியமிக்கப்படுகிறார். ஆனால் இவர் கேபினட்டில் உறுப்பினர் இல்லை. அதன் கூட்டங்களில் வாக்குரிமை ஏதும் கலந்து கொள்ளலாம். திட்ட அமைச்சரும் நிதி அமைச்சரும் தம் பதவி வழி உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகிறார். மற்ற சில அமைச்சர் பகுதி நேர உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகிறார். தேசிய வளர்ச்சிக்குழு 1952ஆம் ஆண்டு முதல் 5 ஆண்டு திட்ட அறிக்கையின் பரிந்துரையின் பேரில் தேசிய வளர்ச்சிக்குழு உருவாக்கப்பட்டது. இந்திய பிரதமர் இவர் தலைவராக செயல்படுவார். மத்திய அரசின் அனைத்து கேபினட் அமைச்சர்களும் இடம்பெறுவர். எல்லா மாநில முதலமைச்சர்களும் இடம்பெறுவர். யூனியன் பிரதேசங்களில் முதலமைச்சர்கள் அல்லது ஆளுநர்கள் இடம்பெறுவர். திட்டக்குழு உறுப்பினர்கள் பங்கு பெறுவர். தேசிய திட்டத்தை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை உருவாக்குவது, திட்டக்குழு தயாரித்த தேசிய திட்டத்தை ஆய்வு செய்தல், திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வளங்களை அதிகரித்தல். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது நிதி ஆயோக் கொள்கை குழு. மத்திய அரசு 64 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்து வந்த திட்டக்குழுவிற்கு நிதி ஆயோக் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. NITI என்பதன் பொருள் National Institute of Transforming India. இவ்வமைப்பு செயல்பாட்டில் இருந்து வரும் திட்டக்குழுவினை மறுசீரமைப்பதற்கான முதல் படி இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது, ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா தலைவர் பிரதமராக இருப்பார். ஆட்சி மன்றம் என்பது அனைத்து மாநிலங்களில் உள்ள முதல்வர்கள், யூனியன் பிரதேச ஆளுநர்கள். பிராந்திய சபை அனைத்து மாநிலங்கள் முதல்வர்கள், யூனியன் பிரதேச ஆளுநர்கள். இதில் வந்து முழு நேர உறுப்பினர்கள், பகுதி நேர உறுப்பினர்கள் அப்படின்னு பலரும் இதில் இருப்பாங்க. மேலும் பார்த்திங்கன்னா இதனுடைய செயலகம் தேவைப்பட்டால் அமைத்துக் கொள்ளலாம். இதுக்கு செயலகம் தேவைப்பட்டால் அமைத்துக் கொள்ளலாம். இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா NTI பார்த்திங்கன்னா 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1வது மாதத்தில் உருவாக்கப்பட்டது. அப்போ NTIயுடைய முதல் துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா ஃபஸ்ட்டு அவர் தான் இருக்கார். அதன் பிறகு தற்போதைய முதல் துணைத் தலைவர் அப்படின்னு ராஜீவ்குமார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு 2022 மே 1ஆம் தேதி முதல் ஸ்ரீ சுமன் பெர்ரி என்பவர் தான் தற்போதைய துணைத் தலைவராக இருந்துட்டு வராரு.
இதோடைய நோக்கம் பார்த்திங்கன்னா, தேசிய மேம்பாட்டிற்கான முன்னுரிமை அளித்தல், ஒன்றுபட்ட தொலைநோக்கினை உருவாக்குதல், ஒருங்கிணைந்த கூட்டாட்சி தத்துவத்தை ஊக்குவித்தல், கிராமப்புறங்கள் வரை அரசாங்க திட்டங்கள் மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகள் சென்றடையும் அளவில் செயல்பாட்டு வழிமுறைகளை வகுத்தல், தொழில்நுட்ப மேம்பாட்டின் மீது அதிக கவனம் செலுத்துதல். முக்கிய செயல்பாடுகள் என்னென்னா, இந்த அமைப்பு அரசினுடைய சிந்தனை களஞ்சியமாக இருக்குது மற்றும் மத்திய மாநில அரசுகள் தங்களது கொள்கைகளை வடிவமைப்பதற்கும் தேவைப்படும் தொழில் சார்ந்த மற்றும் தொழில்நுட்ப அறிவுரைகளை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. புதிய கொள்கை முடிவுகளை செயலாக்கத்திற்கு கொண்டு வருவது, உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பொருளாதார வர்த்தக திட்டங்கள் அமைப்பது இதன் செயல்பாடாகும். மேலும் பார்த்திங்கன்னா, உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ செயல்பட்டு கொண்டிருக்கும் சிறந்த ஆட்சி முறைகளை நாடு முழுவதும் செயல்படுத்துவது, குறிப்பிட்ட பிரச்சனை சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வளிப்பது இவ்வமைப்பின் முக்கிய அம்சமாகும். நன்றி. இப்போ இதனுடைய மெட்டீரியல் வேணால் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் இந்த மெட்டீரியலுக்கு வாங்கிக்கிட்டால் இதில் வந்து ஃப்ரீயாக நாங்கள் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துட்றோம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். Thank you.